Hello friends, welcome to Mom's kitchen Banu. இந்த வருஷப்பிறப்புக்கு நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஒரு டேஸ்ட்டான அல்வா செய்யலாங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Mom's kitchen Banu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பூசணிக்காயை தோலை சீவிட்டு நல்லா துருவிக்கலாம். பூசணிக்காயை இந்த மாதிரி திருவி எடுத்துக்கலாம். பூசணிக்காயை எல்லாத்தையும் திருவி வச்சுக்கிட்டோம். எந்த அளவு நம்ம பூசணிக்காய் எடுக்கிறோமோ அதே அளவு சர்க்கரை போட்டுக்கலாம். இப்போ வானல் அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இப்போ நெய் காஞ்ச உடனேயும் முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். நம்ம வீட்டில் எந்த நட்ஸ் இருக்கோ அதை போட்டுக்கலாம். பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு பாதி கோல்டன் ப்ரௌன் ஆகும்போது திராட்சையை போட்டுக்கலாம். இப்போ திராட்சை கொஞ்சம் உப்பலாக ஆனோடனையும் எடுத்துடலாம், ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த மீதம் இருக்க நெய்யிலேயே நம்ம பூசணிக்காயை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அந்த நெய்யிலேயே நல்லா வதங்கட்டும். இது நெய்யிலேயே நல்லா வதங்கும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும். இது ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு நெய்யிலேயே வதக்கிக்கலாம். அடிக்கடி கலரி விடணும், ஏன்னா அடி பிடிச்சிக்கும். இப்போ இந்த பூசணிக்காய் வேகிறதுக்கு பால் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த பூசணிக்காய் பால்லையே நல்லா வேகட்டும். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வைக்கணும். இப்போ கலருக்கு ஒரு பிஞ்ச் குங்குமப்பூ போட்டுக்கலாம். இப்போ இந்த பால்லையே பூசணிக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ சர்க்கரையை போட்டுக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு நம்ம பூசணிக்காய் எடுத்தோமோ அதே அளவில் முக்கால் அளவுக்கு நம்ம சர்க்கரையை போட்டுக்கணும். சர்க்கரை நல்லா கலங்கினோடனே ஒரே ஒரு பிஞ்ச் உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் கண்டென்ஸ்டு மில்க் போட்டுக்கலாம். இது போடுறதுனால இந்த அல்வாவோட டேஸ்ட் இன்னும் அதிகமாகும். ஆஃப் ஸ்பூன் ஏலக்காய் பவுடர் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டு நல்லா கலக்கி விடணும். இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய்யை ஊற்றி நல்லா கலக்கி விடணும்.
இந்த ஸ்டேஜில் இன்னும் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கணும். நெய் ஊற்றி நல்லா கலக்கி விடணும். பாருங்கள், நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் ஓரமெல்லாம் பாருங்கள் பிரிஞ்சு அப்படியே பாருங்கள் ஒட்டாமல் வருது பாருங்களேன். இதுதாங்க பதம். பாருங்கள், பாத்திரத்தில் ஒட்டவே இல்லை, அதுதான் பதம். இப்போ நம்மளுக்கு டேஸ்டான பூசணிக்காய் அல்வா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எதுலேயுமே ஒட்டவே இல்லை. பாருங்கள் பாருங்கள் ஒட் இந்த ஸ்டேஜ் வந்தால் நிறுத்திடணும். இப்போ நம்ம நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, திராட்சையை போட்டுக்கலாம். நல்லா கலரி விடணும். டேஸ்டான பூசணிக்காய் அல்வா ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.